டுவெல் இயர்ஸாக இருக்கிறோம். நம்ம வந்து dubbing, editing, V F X five point ஒன்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அதான். Thanks thanks lot for coming. Thank you.
நல்லா ஸ்பீச் தான், ரொம்ப நல்லா ஸ்பீச்.
ம் Thank you.
இங்கே வந்திருக்கிற பத்திரிகையாளர் நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வ வணக்கம். ஒரு my internet people, அதான் நான் எப்பவுமே சொல்லிகிட்டே இருப்பேன், என்னை வளர்த்து விட்டவர்கள் நீங்கள், அதனால் உங்களுக்கெல்லாம் வணக்கம். இந்த க்ரீன் ஆப்பிள் ப்ரொடக்ஷன்ஸ்னு சாதிக், சகோதரர் சாதிக் அவர்கள் முதல்ல வந்து லீஸில் எடுத்துக்கிட்டு இருந்தார், இப்போ சொந்தமாக்கிட்டார். வாழ்க்கையில் அப்படி தான் முன்னேறணும், நல்லபடியாக முன்னேறி ரொம்ப நல்ல ஒரு உழைப்பாளி. ஏன்னா வளர்ந்ததுக்கப்புறம் நிறைய பேர் அறிவுரை சொல்லுவானுங்க, அது மாதிரிலாம் இல்லாமல் முதல்லேருந்தே அறிவுரையை கேட்டுக்கிட்டு இருந்தவர் நம்ம சாதிக் அவர்கள். அப்படிலாம் நல்ல ஒரு படிப்பு, நல்ல ஒரு பெரிய தேட்டரு. இப்போ அவர் சொன்னதெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது, எனக்கு வெறும் டப்பிங் பேச தெரியும், நான் நடிக்க தெரியும், அவ்வளோதான். ஏன்னா மீதி எல்லாம் வந்து எங்கள்
ஐயோ!
இளையராஜா அண்ணன் புள்ள வந்திருக்கு, அவர் வந்திருக்கார், இப்போ சிவா இருக்காப்புல, அதிலெல்லாம் அவர் வந்து ஏன்னா நிறைய அதுலேயே ஈடுபாடு கொண்டவர் அவங்கெல்லாம், அதனால் அவங்களுக்கு நல்லா தெரியும். எனக்கு வந்து அவ்வளோவா தெரியாது, ஆனால் டப்பிங்கு பேச தெரியும்.
ஐயோ,
என்ன ஒன்றே ஒன்றா இது வந்து என்னை துறக்க வாங்க ஃபங்க்ஷனுக்கு வாங்கன்னு சொன்னாப்புல சாதிக்கு. நான் பயந்துட்டேன், என்னடா செய்ய போகிறேன்னு கேட்டேன். டப்பிங் தேட்டர், ஐயோ உனக்கு எனக்கு தாண்டா சண்டையாகும்னு சொன்னேன். ஏன்னா இந்த ஆர்டிஸ்ட் யாராவது பேசணும், பணம் கிடைக்கலன்னா என்கிட்ட தான் வருவாங்க பஞ்சாயத்துக்கு.
பேமெண்ட்லாம் கரெக்டாக கொடுத்துருவாங்க.
அதான் தான் பேமெண்ட் நல்லா தர சாதிக்கின்றதுனால தொல்லை இல்லை, தராமல் இருந்துடாதடா, ஒழுங்காக இருடா, ஏன்னா எனக்கு வந்து உன்னோட சண்டை போட முடியாதே. அப்புறமா வேணும்னே அவர் வந்து சாதிக்குன்னா அவங்க சொந்தக்காரர் மாதிரி, அதனால சண்டை போட மாட்டாருங்கன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா நான் தெலுங்குக்காரன், அவர் வந்து முஸ்லீமு. நாங்கள் அதாவது தமிழ் தான் இருந்தாலும் ரெண்டு பேருக்குள்ளேயும் மாப்பிள்ளை மாமா உறவு இருக்குது, அதுக்காக சொல்கிறேன் நான்.
தமிழ் தானே? தமிழ் தான்.
அதனால் ஏதாவது அப்படி ஏதாவது மிஸ்இன்டர்பிரேட் பண்ணி விட்டுற போகிறாங்க. இனியா எல்லாருமே நல்லா சந்தோஷமான இந்த நேரத்தில் நல்லபடியாக இவன் பெருசாகி எல்லோரும் இங்கே வந்து பேசி இன்னும் பெரிய அளவில் வளரணும், பெரிய ஸ்டுடியோவெல்லாம் கட்டணும்.
Thank you.
ஆமாம், இவனுடைய உழைப்புக்கு எப்படி பார்த்தாலும் மெட்ராஸ் இன்னும் விலை ஏறுறதுக்குள்ளே வாங்கிடுவான்னு நினைக்கிறேன்.
அவன் வாங்கிருவான்.
இருந்தாலும் இல்லை இல்லை இடம் வேணும், அவ்வளோதான்.
ஆல்ரெடி நெறைய இடம் இருக்கு.
ஏய், நீ
அதான் இருக்குது, அதெல்லாம் ஒன்றா சேர்த்து பண்ண முடியாது. இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு நல்ல இதயம் சாதிக்க அவர் நல்ல பெருசாக இருக்கணும்.
ஒர்க்கு கிடைக்காது.
வந்த உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, ஏன்னா அந்த குடும்பத்தில் ஒருத்தன்றதுனால உங்களுக்கு நன்றியை தெரிவித்து, இவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, என்னுடைய சக குடும்பம் இவர் ராஜா நம்பிள்ளை சிவாலாம் வந்து என்னோடய குடும்பம் மாதிரி, நாங்கள்லாம் பக்கத்து பக்கத்தில் இருந்தவங்க. அதனால் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, அடுத்ததாக நான் சகோதரர் சிவா அவர்கள் ஒரு சில வார்த்தை.
இது இது Yuvan Yuvan Shankar Raja
சொல்லு சொல்லு, நீ தான் வார்த்தை சில வார்த்தை சொல்ல.
ஆக்சுவலாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா சாதிக், நான் சாதிக், யுவன் சார், நாங்கள் மூணு பேருமே வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் வாழ்க்கையில். அப்போ என்னென்னா ஸ்ட்ரகிளிங் ஆக்டர் நான். இப்போ சாதிக் சாதிக்கும் மூவி இண்டஸ்ட்ரியில் ஹீரோவாக தான் மெயினாக வந்து இப்போ இப்போ வேறு லெவலில் போயிட்டார். பட் அப்போ நிறையா ட்ரெஸ்ஸஸ்லாம் நான் வாங்கிட்டு போயிருக்கேன் சாதிக் ஆடிஷன்ஸ் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே நிறைய டைம் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். பட் இன்றைக்கி வந்து அஃப்கோர்ஸ் யுவன் சார் தெரியும் உங்களுக்கு, அவர் ரேஞ்ச் எங்கே இருக்கார் அப்படின்ட்டு. Sadiq is also doing well in life. நம்மளும் கொஞ்சம் ஒர்க்லாம் போயிட்டு இருக்கனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்ஃபேக்ட் இவர் வந்ததும் சரி, எனக்கு நல்லா தெரியும், நான் வந்ததும் சரி, எல்லாரும் வந்ததே சாதிக்காக மட்டும்தான். இன்ஷால்லா சாதிக் இன்னும் நிறையா பண்ண நீ, அதான் எங்களுடைய ஆசை.
கண்டிப்பாக. Thanks, thank you, thank you,
All the best to you. And Yuvan sir, அவர் மேலே கொஞ்சம் கோவம் இருக்குது எனக்கு.
ஏன்?
நான் ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷனில் நான் தான் நடிக்கணும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆ
ஆனால் பக்கத்தில் ஹீரோ ரொம்ப அழகாக இருக்குன்றதுனால அவரை வச்சிட்டீங்க போல இருக்கீங்க.
இல்லை சார், நீங்கள் சூப்பராக நடிப்பீங்க. எனக்கு சுமாரான ஒரு ஆக்டர் தான் வேணும். அதனால தான் உங்கள் லெவலில் நடிக்க முடியாது சார்.
அதை மறந்துடக்கூடாது சார் நீங்கள்.
அகில உலக சூப்பர் ஸ்டார்ல.
அகில உலக சூப்பர் ஸ்டார்.
ஏன்பா சாதிக் இன்டர்வியூ போயிட்டு வேற மாதிரி. But all the best Sadiq.
thank you, thank you Siva.
And நிறையா இங்கே இருக்குது, நிறைய ஸ்டூடியோஸ் இருக்குது, நிறைய ரூம்ஸ் இருக்குது, புதுசு புதுசாக பண்ணியிருக்கீங்க. I wish you all the best.
Thanks, thank you, thank you very much.
I hope you do great in life. Thank you.
Thank you, thank you,
Yuvan sir வாழ்த்துவார்.
Studio open பண்ணுறாங்கன்னா it's related to me, <laughs> but more than that நானும் சாதிக்கும் ரொம்ப நாள் ரொம்ப வருஷமாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறோம். So I only I mainly came for his friendship தான்.
daily
நான் for long time we know each other and நிறையா விஷயம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது first time after so many years is launching a studio. So I'm happy to be here.
thank you.
நன்றி நன்றி
Harish, Harish, ஏய் பேசு பேசு ஹரிஷ்.
பேசு
எல்லாருக்கும் வணக்கம்.
பேச நிறைய பேசு.
யுவன் சார் சொன்ன மாதிரி எல்லாரும் இங்கே வந்ததுக்கு காரணம் வந்து சாதிக் சார் தான். ஸோ நான் சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடிலேருந்தே அவரை தெரியும். ஒரு அண்ணனா, ஒரு வெல்விஷராக, is a very nice person by heart. And இதுக்கு முன்னாடி அங்கே எதிரில் வந்து ஒரு குட்டி ஸ்டூடியோவாக இருந்தது. இப்போது சொந்தமாக இடம் கட்டி ஒரு பெரிய ஸ்டூடியோவாக வந்து வாடகைக்கா
ஏய் கட்டலடா, வாடகைடா, ஓனர் வந்துட போறாரு.
சொந்தமாக வாங்கிட்டியா? அப்பா நீ தான் லான்ச், அதுக்குள்ளே ஓனர் கோச்சிக்க போகிறேன்.
இப்போது இன்னும் பெருசாக விரிவாக்கி பெரிய ஸ்டூடியோவாக பண்ணியிருக்காங்க. அண்ட் டிஐ விஎஃப்எக்ஸ்ன்னு எல்லா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸும் பண்ணக்கூடிய அளவுக்கு வசதிகள் இருக்குது. அண்ட் அவர் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியும் வந்து சக்ஸஸ் ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you. இங்கே வந்தவங்க எல்லாருக்கும்.
நன்றி நன்றி நன்றி.